ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு என்னன்னு சொன்னால், மாக்கத்தில் ஒரு தமிழ் போய் வந்து அவர் வீட்டுக்குள்ளே உள்ளிட்டு திருட போனவர். அப்போது திருட போன மூட்டம் அவர்கள் உள்ளுக்கு இருந்த காரணத்தால் அவரால் அந்த திருட்டு வேலை செய்யலாம் போயிட்டு அப்போ அவர் விட்டுட்டு வெளியில் ஓடிட்டார். திரும்ப என்னென்னு சொன்னால், இவர் ஒரு 4-5 நாளாக என்னென்னு சொன்னால் அதை அவர் அதுக்குள்ள திருட்டு எடுக்கிறதுக்காண்டி களவெடுக்கிறதுக்காண்டி அவர் 4-5 தரம் அதுக்கு போய் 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 ரவுண்ட் அப் பண்ணிக்கொண்டே இருந்துக்கிறார். இருந்து அவர் எடுக்கலாம் என்று முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் என்னென்றால் நிறைய இப்போ வந்து நிறைய நிறைய இடத்துல இப்போ என்னென்றால் ஒரு கல்யாண வீடு நடந்தால் அன்று பின்னேரம் அவர்கள்ட்ட வீடு எப்படி உடைக்கிறார்கள் என்று தெரியாமல் உடைத்து கொண்டு உள்ளுக்க போகிறார்கள். போய் ஆனால் அங்கே உள்ள பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கும். ஆனால் அந்த பவுன் நகையும் அந்த காசும் மாத்திரம் அவர்கள் எடுத்துக்கொண்டு போயிடுவார்கள். இது இப்படி நிறைய இடங்களில் நடக்குது. இப்போ நிறைய இப்போ கிட்டடியில் ஒரு கோயில் ஐயாவுடைய வீட்டில் நடந்தது, அதே கட்டத்தில் ஒரு சொந்தக்காரர் வீட்டில் நடந்தது. இப்படி நிறைய களவுகள் நடக்கின்றன. இந்த களவுக்கு வந்து யார் காரணம்? இந்த களவை இந்த குழந்தைகள் எத்தனை வயசு, 25 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே தான் அந்த களவுகளை செய்கின்றார்கள். அப்போது இதுக்கு யார் காரணம்? பெற்றோர் காரணமா, அல்லது வந்து அவர்கள் வந்து இங்கே வேலைகள் இல்லை என்ற காரணத்தால் களவெடுக்கின்றார்களா? தங்களுடைய செலவுகளுக்கு தேவையான படிப்பு செலவு அல்ல வேறு எதுவும் செலவுகளுக்கு தங்களுக்கு தேவைக்கு எடுக்கின்றார்களா என்றதை உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். அத்தோடு வந்து என்னென்னு சொன்னால், இதில் வந்து குழந்தை வந்து ஒரு நகையோ பொருளோ வீட்டுக்கு கொண்டு வரும்போது அதில் வந்து பெற்றோர் தான் கேட்கணும், என்னத்துக்கு இந்த நகையை கொண்டு வந்தனே வீட்டை, அல்லது காசேன்னு இவ்வளவு காசு கையில் வச்சு புழங்குறன்னு சொல்லி, அல்லது இப்போ வந்து ஒரு பிள்ளைக்கு தேவையான பொருட்கள் அல்லது தேவையான புக்ஸுகள் அல்லது தேவையான எல்லாமே பெற்றோர் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்துச்சுன்னு சொன்னால் இப்படியானதுகளை வந்து தவிர்க்கலாம். குழந்தைகள் வெளியில் போய் களவெடுப்பதை நிப்பாட்டுவார்கள். ஏன் எங்கள்கிட்ட போதிய அளவு காசு இருக்குத்தானே என்றுட்டு நிப்பாட்டுவார்கள். ஆனால் சில பேரும் அப்படி செய்ய மாட்டார்கள். பிள்ளைகள் எவ்வளவு களவு செய்து கொண்டு வந்தாலும் அதுகளை எடுத்து தங்களுடைய ஆடம்பரத்துக்கும் மற்ற வருட்டு கௌரவத்துக்கும் நாங்கள் எங்கள்கிட்ட நகை இருக்க பொருள் இருக்குன்றதை காட்டுவதற்கும் வெளியில் கோயில்களில் போய் காட்டுவதற்கும் சில பேர் வந்து பிள்ளைகளை வந்து இப்படியான செயலுக்கு இறக்குறார்கள். அப்போவே பிள்ளைகளை தாய் அல்லது தகப்பனார் கண்டித்திருந்தால் இந்த செயல் இந்த பிள்ளை செய்திருக்க மாட்டுது, கடைசி மட்டும் செய்திருக்க மாட்டுது. ஏனென்று செஞ்சால் பிள்ளைக்கு போதிய அளவு காசு இல்லாதபடியாகத்தான் அந்த பிள்ளை போய் என்ன செய்தண்டா களவண்டதை எடுக்குது. அப்படி நிறைய பெற்றோர் இங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஸ்டார்ட்டில் குழந்தைகள் ஒரு 5-6 வயசில் ஒரு தப்பை செய்யுதுகள் என்று சொன்னால் அப்போ கண்டிப்பதில்லை. அப்போ பிள்ளைகளுக்கு உஷாரி ஏற்றி விடுறது, போய் செய்துட்டு வா, அடிச்சுட்டு வா என்று சொல்லி வீரத்தை கொடுக்குறது, வீரத்தை காட்டுறது. குழந்தைகளுக்கு வந்து இங்கே கேடியன் பிள்ளைகள் என்று சொன்னால் என்னென்று சொன்னால் அவர்களுக்கென்றொரு இது இருக்குது, அவர்களுக்கென்றொரு கட்டுப்பாடு இருக்கின்றது. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நீங்கள் வளரலாம். நீங்கள் வந்து 18 வயசு மட்டும் தாய் தந்தையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மீறி இந்த குழந்தைகள் எதுவும் செயல்களை செய்தால் 18 வயசுக்குள்ளே இந்த பிள்ளைகள் ஏதாவது ஒன்றை செய்தால், ஆனால் இங்கே உள்ள சோஷியல் மேடம் சும்மா விட மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்னா அந்த பிள்ளையை வந்து கொண்டு போயிடுவார்கள். கொண்டு போனால் வாழ்க்கையில் அந்த பிள்ளைக்கு 18 வயசு முடிஞ்ச பிறகு தான் எடுக்க முடியும். அது மட்டும் நீங்கள் எடுக்கவே முடியாது, அந்த குழந்தையை எடுக்க விட முடியாது. அப்படி இருந்தும் இந்த பெற்றோர் என்ன செய்கிறான்னு சொன்னால், அவர்கள் அந்த 18 வயசுக்கு முதல் அந்த பிள்ளை என்ன தப்பு செய்தாலும் சரி, என்ன போய் என்ன செய்து போட்டு வந்தாலும் சரி, அதை அவர்கள் எடுக்கிறது மைண்டில் எடுக்கிறதில்லை. ஏனென்றால் அவர்கள் தாங்கள் வேலை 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 வேலைன்னு போயினோம். ஆனால் குழந்தைகள் என்ன செய்யுதுகள், குழந்தைகள் தங்களுடைய இஷ்டப்படி வளருதுகள். சில பெற்றோருக்கு தான் சொல்கிறேன் நான், எல்லா பெற்றோருக்கும் நான் சொல்லல, சில பெற்றோருக்கு தான் நான் சொல்லுன்றேன், அவர்களுக்குத்தான் நான் இதை சொல்லுகின்றேன். இதுக்கு வந்து நீங்கள் யாரும் இதை வந்து கோவிக்கக்கூடாது. நான் சில பெற்றோருக்கு தான் இந்த கருத்தை நான் சொல்லுகின்றேன். அத்தோடு வந்து என்னன்னு சொன்னால், இந்த பிள்ளை வந்து என்ன செய்யுது, அந்த வீட்டுக்குள்ளே போய் பூட்டை உடைச்சு உள்ளுக்கா போகுது. உள்ளுக்கா போகும்போது அவர்கள் வந்து படுத்திருந்தவர்கள், ஒரு ஒரு அவர் வந்து அந்த வயசு முன்னவர் படுத்திருந்தவர், அந்த வயசு முன்ன அம்மா வந்து சமைச்சு கொண்டிருந்தவ. அப்போ சமைச்சு கொண்டிருக்கே இவர் என்ன செய்துக்கிறாருண்டா, போயிட்டு அப்படியே அந்த பிள்ளையற்ற ரூமில் மாத்திரம் தேடி பார்த்துக்கிறார். தேடி பார்த்து அங்குள்ள நான் தமிழற்ற வீட்டிலேயே தமிழர் எடுக்கிறார்கள். அப்போ அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை என்ன ரூமில் போய் அந்த பொம்பளை பிள்ளை காலமை பின்னேரம் வந்து இந்த குளிர் பாடாமல் போய் உழைச்சி வந்து தனக்கண்டு சேகரித்து காசு அதெல்லாம் வச்சுருக்குங்க. சில பிள்ளைகள் வீட்டில் வச்சுருக்குங்க. அந்த பிள்ளை இந்த நகை முழுக்களையும் எடுத்து பேக்கில் போட்டு அப்படியே வேறு ஓட ஆயத்தம் பண்ண அவருடைய அப்பா வந்து பிடிச்சிட்டார். பிடிச்ச உடனே அப்பா என்ன செய்துக்கிறாருண்டா, அப்பாவை பிடிச்சி தள்ளி விழுத்தி போட்டு இவர் வெளியில் ஓடிட்டார். ஆனால் இப்படி பல திருட்டுக்கள் நடைபெறுகின்றன. இப்போ வந்து இவர்கள் தான் என்று சொல்லி போலீஸ் வந்து பிடிச்சிருக்கின்றது. ஆனால் இப்படி கனவேருடைய வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் உழைத்து வைத்து கஷ்டப்பட்டு உழைத்து வைத்திருக்கிற பொருட்களை திருடி கொண்டு போகின்றார்கள். நன்றி, வணக்கம்.